ஏழையர் நலங்காத்த ஏந்தல் காமராசர். ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்ட எங்கள் கண் கண்ட தெய்வமே. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என பல்லாயிரம் கல்விச்சாலைகள் அமைத்து கல்லாமையை இல்லாமை செய்திட செயல்பட்டவரே. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தை அழித்திட கூறிய பாரதி போல ஏழை மாணவர்கள் கல்வி பசியார வயிற்று பசி போக்கிய வள்ளல் பெருந்தகையே. உயர்வு தாழ்வு சாதி பேதம் ஒழித்திட சீருடை தந்து சீராக்கிய செம்மலே. தமிழால் போதிக்கவும் சாதனைகள் புரிந்திடவும் வழி செய்த தகைசால் பெரும் தலைவரே. படிக்காத மேதை என்பதால் பலரும் கற்றிட பாதை வகுத்தவர் நீரே. தொழிற்சாலைகளும் நீர்ப்பாசனங்களும் அடிப்படை வசதிகளும் மக்கள் மகிழ்வாய் வாழ வித்திட்ட மகேசனே. மக்கள் நலன் காத்த மாண்பே, மங்காத புகழ் பெற்ற மாணிக்கமே, கடமை தவறா கர்ம வீரரே, உலகமே திரும்பி பார்க்கச் செய்த உத்தமரே. உவகையுற்றோம் உந்தன் அயராத உழைப்பிலே. மக்கள் நாங்கள் மனதால் வேண்டுகிறோம், மறுபிறவி எடுத்தாவது மறுமலர்ச்சி காணச் செய்வீரா. நன்றி, வணக்கம்.